என் பேர் மேரி. எனக்கு திருமணமாகி ஒரு பையன் இருக்கான். முடுக்குமீனான்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து நல்லா வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். வேலைக்கு போய்ட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு கால் வலி வந்தது. கால் வலி வந்தது, சரி நான் லேசாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் எனக்கு ரெண்டு நாள் கழித்து ரொம்ப கால் வீங்கி கை கால் வராமல் போய் நான் படுத்த படுக்கை ஆகிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியாமல் வெளியில் எழுந்துச்சி போக முடியாது, எனக்கு கூட யாராவது இருக்கணும். என் ஹஸ்பண்டு வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க, டிரைவராக இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க. எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவால் என்னையால் தூக்கி என்னை தூக்கி கூட கையை கூட எங்கள் அம்மாவால் என்னால் தூக்க முடியாது. கை வீங்கி கனமாக இருக்கும். ஏன் திடீர்னு அப்படி வந்துச்சு எனக்கு தெரியல. எனக்கு இந்த பிரச்சனை வந்து எட்டு மாதமாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, எல்லா ஆஸ்பத்திரிக்கும் நான் போனேன். ஆனால் சரியான தீர்வு எனக்கு கிடைக்கல. கடைசி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆயுஸ் வரையும் நான் மாத்திரை சாப்பிட்ணும், எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாது, எத்தனை நாளுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ வருஷம் நீ மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு ஊசி போடணும் அப்படின்னாங்க. நாங்கள் ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். நானே என் கையை ஊந்தி எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது, எனக்கு கூட ரெண்டு பேர் வேணும். ஆனால் எங்கள் அம்மா மட்டும்தான் என் கூட இருக்காங்க, யாருமே இல்லை எனக்கு. அப்படிங்கும்போது எங்கள் அம்மா மட்டும் நான் எப்படி எங்கள் அம்மா என்னை பார்க்க முடியும், என்னை தூக்க முடியாது. எங்கள் அம்மாவும் பலவீனமாக இருக்காங்க, என்னை எப்படி எங்கள் அம்மாவால் தூக்க முடியும், தூக்க முடியாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த நிலமையில தான் கோவில்பட்டி ஜெபகோபுரத்தில் உள்ள ஊழியக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்ச ஒரு அக்கா நம்பர் கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம். சொன்ன அடுத்து பத்து நிமிஷத்தில் வந்தாங்க. எனக்காண்டி ஓடி வந்து ஜெபம் பண்ணாங்க. இதே இதை நான் எத்தனையோ பேர்ட்ட நான் சொன்னேன். ஆனால் அவங்க என்னை பார்க்க கூட வரலை. என் சொந்த பந்தத்தை நான் சொன்னேன், அவங்களும் வரலை. ஆனால் கோயில்பட்டில் உள்ள இயேசு அழைக்கிறாரில் உள்ளவங்க அந்த ஊழியக்காரவங்க தான் வந்து என்னை ஜெபம் பண்ணி பரிசுத்தாவியில் நிரப்பி நான் படுத்த படுக்கையில் கிடந்தேன். ஆனால் அது எப்படி நான் எந்திரிச்சேன், எப்படி அந்த சைடு இந்த சைடு ஊருன்னு எனக்கு எதுவுமே தெரியலை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நான் இருந்தேன்னா இப்போ இப்படி இருக்க காரணமே கோயில்பட்டியில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் தான் காரணம். ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு ஜீவனோடு இருக்கிறதுக்கே இந்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் தான் காரணம். எந்த வேலையுமே பார்க்க முடியாதுன்னா இப்போ வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பேன். என் பையனை காலையில் ஸ்கூலுக்கு நான் தான் கிளப்பி விடுவேன். அவன் என்னை வேனில் ஏற்றி விடுவேன். சாயந்தரம் வரும்போது கரெக்டாக வேன் பக்கத்தில் போய் நிற்பேன் அவனை கூப்பிட்றதுக்கு. அவன் அவ்வளோ சந்தோஷப்படுவான், எம்மா நீ வந்துட்டியா, மொதல் நாள் கேட்டான், எம்மா நீ வந்துட்டியா என்னை கூப்பிட அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதே மாதிரி என் மாப்பிள்ளையும் நீ இவ்வளோ தூரத்துக்கு நீ கஷ்டப்பட்ட, இப்போ ஏசப்பா உன்னை தொட்டான்னு சொல்லி அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு மேலே எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ இவ்வளோ வேதனைப்படுற, இந்த வேதனை என்னால் பார்க்க முடியல, நீ அதுக்கு செத்து போயிருன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ தான் இப்படி இருக்கியா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குற அளவுக்கு ஏசப்பா எனக்கு பெரிய விடுதலை கொடுத்துருக்காரு. ஏசப்பாவுக்கு கோடி நன்றி. அதே போல் எனக்காக உருக்கமாக கண்ணீரோட நான் சொன்ன அடுத்த பத்து நிமிஷத்தில் எனக்காக வந்து கோவில்பட்டி இயேசு அழைக்கிறார்லேருந்து ஊழியக்காரங்க வந்து ஜெபம் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் மனசார ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். அப்புறம் கோவில்பட்டியில் இந்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தை வச்ச Paul Dhinakaran அண்ணன் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அது எல்லாத்துக்கும் மேலே இது எல்லாத்தையும் நடத்தி கொடுத்த ஏசப்பாவுக்கும் நன்றி சொல்கிறேன்.